சித்த மருத்துவம் சிவன் மருத்துவமாகும். அந்த சிவன் மருத்துவத்திலிருந்தே உலகத்தில் எல்லா மருத்துவமும் உற்பத்தியானது. சித்த மருத்துவமே ஆதி மருத்துவம். அதிலிருந்து ஆயுர்வேதா இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்துச்சு. பர்டிகுலராக இந்த சித்த மருத்துவத்தில் செந்தூரம் ஒரு அற்புதமான காயக்கல்ப மருந்து. காயக்கல்ப உயிர் காக்கு, உடல் உயிர் காக்கின்ற மருத்துவம் செந்தூர மருத்துவம். செந்தூரம் வந்து கரெக்டாக அரைச்சி பக்குவமாக வச்சுருக்கவங்ககிட்ட வாங்கிக்கணும். அப்போ இம்காப்ஸ் வச்சுருக்காங்க, இன்னொன்று அரவிந்த், இவங்ககிட்ட நல்லாயிருக்கும், கிடச்சி வாங்கிக்கோங்க. ஆயுர்வேதா முறையிலே ரசத்தையும் கந்தகத்தையும் சேர்ப்பார்கள் செந்தூரத்தில். செந்தூரம் என்று சொல்வார்கள். அதனோட சரக்குகளை சேர்த்துவாங்க, மூலிகளை. ஆனால் சித்த மருத்துவத்திலே ரசமும் கந்தகமும் இல்லாமலும் செந்தூரம் செய்யலாம். அது குப்பி எரிப்பு முறையில் நெருப்பால் எரிக்கப்படாமல் மேனுவலாகவும் செய்யலாம். அதான் சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பு. அப்போ சித்த மருத்துவத்திலே செந்தூரத்தில் முதலாக வருகின்ற அப்பிரக செந்தூரம், அதில் என்ன இருக்குன்னு கண்டென்ட்லாம் சொல்ல, இது கிடைக்கக்கூடியது ஐம்பது ஸ்புடம். ஸ்புடம் தான் முக்கியம். இதில் சூரிய ஸ்புடம், சந்திர ஸ்புடம், அந்த மாதிரி பல ஸ்புடங்கள் இருக்கும். சூரியன் ஸ்புடம் போட்டால் சூரியன்லேயே இளமையான அந்த காலை பொழுதுல இலசாக இருக்கின்ற சூரியனுடைய வெளிச்சம், சந்தியிலே மாலை பொழுதிலே இருக்கின்ற சூரிய வெளிச்சத்திலே மருந்துகளை வந்து ஸ்புடமிடுறது, மூலிகைகளில் ஸ்புடமிடுறது, மூலிகளை கட்டி அதில் ஸ்புடமிடுறது, பல மெத்தட் ஸ்புடம் இருக்குது. அந்த ஸ்புடம் போடும்போது அதனுடைய வலிமை அதிகமாகிறது, அதனுடைய ஆற்றல் அதிகமாகிறது, மருந்தினுடைய வலிமை அதிகமாகிறது. அப்போ அது கேட்டு பார்க்கணும், ஐம்பது ஸ்புடம் இருக்குங்களா, நூறு ஸ்புடம் இருக்குங்களான்னு கேட்கணும். பர்டிகுலர் சில மருத்துவத்துக்கு ஸ்புடம் முக்கியம். அப்பிரக செந்தூரம் மிகவும் முக்கியமான நவீன காலத்தில் டயபிட்டிஸ், நீரிழிவு நோயின்னு சொல்லுவாங்கள்ல, இருபத்தோரு வகை டயபிட்டிஸ், மேக நோய் என்ற சொல்லக்கூடிய நீரிழிவு, இனிப்பு நோய் என்று மேகவெட்டை என்று சொல்வார்கள். இந்த மாதிரியான நோய்களை நீக்கக்கூடிய வல்லமை புரிந்தது அப்பிரக செந்தூரம். இது எப்படி சாப்பிடணும்னா மில்லி கிராம் அளவு, அதாவது சிட்டிகைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிட்டிகை நூறு மில்லிகிராம் வரும். இரநூறு மில்லிகிராம் அளவுக்கு சாப்பிட்லாம். கா எப்பயுமே சித்த மருத்துவம் இரண்டு நேரம் தான். காலையிலையும் சாயந்தரம் சாப்பிட்லாம், காலையில நைட் சாப்பிடலாம், ரெண்டு நேரம். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்லாமா? நல்லது, எம்டி ஸ்டொமக்கில் பண்ணலாம். இல்லை டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம். தேன் கலக்கலாம், நெய் கலக்கலாம், எண்ணெய் கலக்கலாம். எதெல்லாம் தேன் கலக்கலாங்கிறது உங்களுக்கே தெரியும். பஸ்மமாட்டு இருந்தால் நெய் வெண்ணெய் கலக்கலாம், கொஞ்சம் பொடியாட்டு இருந்ததுன்னா தேன் கலந்து சாப்பிட்லாம். அந்த தன்மையை பொறுத்து. பத்தியம் இருக்கலாமா? பத்தியம் என்பது சில பொருள்களை நாம் அவாய்ட் பண்ணும் பொழுது உடம்புக்கு நோய் சீக்கிரம் ரெடி. அப்போ மட்டன் சிக்கன் ஆகாது. அதிகமான ஆயில் ஐட்டங்கள் நிறுத்தணும். இப்போ நோய் எல்லாமே ஆயில் ஐட்டத்தை நிறுத்தணும், கொஞ்சம் கம்மி, உப்பு கம்மி பண்ணணும். அதிகமான முக்கியமானது புளி. பாம்பு கடிச்சவனை கொண்டு போய் புளிய மரத்தில் கட்டினா உடனே இறந்துருவான். அதே வேப்ப மரத்தில் கட்டினீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் அவன் போகிறது. ஆனால் புளிய மரம் உடனே ஏற்றிரு விஷத்தை. காட்டிலிருக்கும் புளியும் உயிரை எடுக்கும், வீட்டில் இருக்கும் புளியும் உயிரை எடுக்கும். அப்போ பாருங்க புளியோட முக்கியத்துவம். சரிங்களா? புளி வந்து அவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குது. சரியா? அதான் சொல்லியிருக்கான், புளியை அதிகப்படுத்தக்கூடாது, புளி வாதத்தை அதிகப்படுத்தும். அப்பிரக செந்தூரம் ஐம்பது ஸ்புடம், நூறு ஸ்புடம், இருபத்தோரு வகையான நீரழிவு நோய், மேக நோய்களை நீக்குகிறது. நூறு மில்லிகிராம் அளவு தேனுடன் இருவேளை சாப்பிடலாம். இல்லை திரிகடு கூட சேர்த்து சாப்பிடலாமே சாப்பிடலாம். இல்லை திரிபலாவோட சேர்த்து சாப்பிடலாம் அடிஷனலாக. அயகாந்த செந்தூரம், அயகாந்த செந்தூரம் அதில் பவர் இருக்கு. தீரும் நோய்கள் எல்லா வகையான இரத்த சோய்கள். இரத்த சோய் என்னென்ன? இரும்பு சத்து இல்லை, பாண்டு நோயும்பாங்க, வெளுத்து நோயும்பாங்க. லிவர் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா இந்த பிரச்சனை வரும். சரியா? ஊதல் நோய், லிவர் கரெக்டாக இல்லைன்னா ஊதல் நோய், மகோதரம். நூறு ரெண்டு மில்லிகிராம் வரை தேன் அல்லது நெய் கலந்து சாப்பிடலாம். அயச்செந்தூரம் பியூர் இரும்பு சத்து அயச்செந்தூரம். நாட்பட்ட வாத நோய், பித்த நோய், கபப்பிணிகள், ஆண் தன்மையின்மை, நாட்பட்ட வாயுக்கள், வாயு பிடிச்சிட்டே இருக்கு அதை நீக்குது. இரத்த குறைவு நீக்குதா? நூறு அல்லது இருநூறு மில்லிகிராம் திறன் தினமும் மூன்று வேளை வரைக்கும் சாப்பிடலாம். அயச்செந்தூரம் தேன் கலந்து சாப்பிடலாம். அன்னபேதி செந்தூரம், அன்னபேதி செந்தூரம் லிவரை நல்லா மாற்றிடும். யாருக்கெல்லாம் ஜாண்டிஸ் வர மாதிரி இருக்குது, யாருக்கெல்லாம் இந்த தண்ணி அடிச்சுட்டு பிரச்சனையாகுது அப்படின்னா அய அன்னபேதி செந்தூரம் ஞாபகத்துக்கு. காமாலை, சோகை, பெருவயிறு தீரும், லிவர் டானிக்னு சொல்லலாம். நூறு அல்லது இருநூறு மில்லிகிராம் தேனுடன் இரண்டு வேளை அய அன்னபேதி செந்தூரம். ஆறுமுக செந்தூரம், செந்தூரம் என்றாலே முருகனுடைய ஆற்றல். ஆறு சக்கரங்களை வீட்டிருக்கின்ற ஆற்றல்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரன் என்று சொல்கிறார்கள். எப்படி திருச்செந்தூர்? திரு என்றால் கடவுள், செந்தூரன் வலிமையானவன், அவனை காயக்கல்ப உடலையும் உயிரையும் காக்கின்ற வலிமையான முருகன், முதுகுத்தண்டை காக்கக்கூடிய. அப்ப திருச்செந்தூரன் பாருங்களா. ஆறு வகை மூலம், வாதம், விரைவாதம், மார்பு சூளை, எரிக்குண்ணு, வயிற்றில் இருக்கிற பயங்கரமான புண்ணு, கேஸ் எல்லாம், கற்பரோகம், கற்பரோகங்கள் சரியாகுது, வெளுப்பு நோய், ஊதல் நோய், கிரந்தி புண்கள், பித்தம், கபம், தலைவலி, தொண்டை வலி, கண்டமாலை, இந்த மாதிரி நூறு இரநூறு மில்லி எல்லாம் பாருங்க, நூறு இரநூறு மில்லிகிராம் தேன் கலந்து திரிகடுவுடன் சேர்த்து சாப்பிடலாம். ஒரு சிட்டிகை எடுத்துக்கங்க, திரிகடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க, கலந்து தேன் கலந்து நக்கி சாப்பிடுங்க. சரிங்களா?
அடுத்து ஆறாவது லிங்க செந்தூரம். லிங்க செந்தூரம் ஒரு அற்புதமான சகல காய்ச்சலே ரெடி பண்ண முடியல என்னால் அப்படின்னா லிங்க செந்தூரம் மனசுக்கு வரும். என்னால் முடியல காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல் என்னன்னே தெரியலன்னா லிங்க செந்தூரம் காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டு ஒரு ஏழு நாள் சாப்பிட்டு நிறுத்திடலாம். பிரம்மானந்த பைரம் வீட்டில் இருக்கணும். பிரம்மன் ஆனந்தம் பைரம், உயிருக்கு ஆனந்தம் கொடுத்து படைப்பாற்றலை கொடுப்பது பிரம்மானந்தம். எந்த காய்ச்சலுக்கு ஒரு ஒரு உருண்டை காலையில் ஒரு உருண்டை சாயந்தரம் உருண்டை மூணு நாள் போட்டிங்கன்னா போதும், மேக்ஸிமம் மூணு நாள் சரியாயிடும். லிங்க செந்தூரம் குளிர் சுரம், எல்லா விதமான காய்ச்சல், வாதகப நோய்கள், தோல் நோய்கள், மேக நோய்கள், நெஞ்சடைப்பு. இது ஐம்பது மில்லிகிராம்லேருந்து நூறு மில்லிகிராம் குறைச்சிருக்காங்க. தேன் கலந்து இரண்டு வேளை சாப்பிடலாம். ஒரு ஏழு நாள் சாப்பிட்டு விட்டுறலாம். சரியா? உப்பு எந்த ஒரு செந்தூரமே மேக்சிமம் ஏழு நாள், சிலது குறிப்பிட்டது ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிடலாம். சரிங்களா? ஏழு நாள் சாப்பிடலாம், இல்லைன்னா இன்னொரு நாள் ஏழு நாள் விட்டு இன்னொரு ஏழு நாள் சாப்பிடலாம். உப்பு செந்தூரம் வயிற்றுல இருக்க பிரச்சனைக்கு போகிற இந்த உப்பு செந்தூரம் போதுங்க. தீரும் நோய்கள் வாத கப குன்மம், எட்டு வகை குன்மை வயிற்று பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கிற அப்படி கேஸ்ட்ரிக்கு பண்ணு கிண்ணு, குன்மம்னா வயிற்று நோய். சரியா? குன்மங்கள், நெஞ்செறிவு, சூதக வாயு, சூதக வாயு, கர்ப்பப்பை வாயு, மாத விளக்கு கோளா சரியாகும். எல்லா வித அஜீரணத்துக்கும் உப்பு செந்தூரம் ஒன்று ரெண்டுன்னு இருக்கும், கேட்டு வாங்கிக்கலாம். நூறு இரநூறு மில்லிகிராம் தண்ணீருடன் என்ன பண்ணலாம், ஒரு சிட்டியை போட்டு சாப்பிட்டே போயிட்டு இருக்கலாம். கௌரி சிந்தாமணி ஒரு அற்புதமான செந்தூரம் இது. தீரும் நோய்கள் திரிகடுகுடன் தேன் குழைத்து கொடுக்க சூளை நோய் பதினெட்டு வகையான சூளை நோய்கள் போகிறது. வாய்வு இருபத்தாறு வகையான வாய்வு வாதம், குன்மம் பதினாறு, குடல் இளைப்பு, தீராத சுரங்கள், ஈழை ஆஸ்துமா, இருமல், ஆண்குறி சூளை, பெண்குறி சூளை, விரைவாதம், புண் விசக்கடி எல்லாத்தையும் இது சூளை என்ற புண் பயங்கரமான புண்களையெல்லாம் ரெடி பண்ணும். நூறுலேருந்து இரநூறு மில்லிகிராம் ரெண்டு வேளை நாற்பது நாள் வரைக்கும் இது சாப்பிடலாம். திரிகடு கூட அவ்வளோ நோய்க்கும் நாற்பது நாள் வரைக்கும் இதுக்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டான். சண்டமாருட செந்தூரம் நடுக்கம், கிடு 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 நடுங்குது. கீழ்வாயு, பாரிஷவாயு, நடுக்கவாதம், சன்னீசுரம், மேக கிரந்தி, வாதபித்த கபநோய்கள். அளவு ஐம்பதுலேருந்து நூறு மில்லிகிராம். தேன் இஞ்சிச்சாறுன்னு சாப்பிடலாம், பனைவெல்லத்தில் சாப்பிடலாம், திருகடுகுடு சூரன்னு சாப்பிடலாம். இரண்டு அஞ்சு வேளம் அஞ்சு நாட்கள் மட்டுமே இதுக்கு, அஞ்சு நாளுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு ரூல் போட்டாங்க. அஞ்சே நாள் தான் சண்டமாருட செந்தூரம். அடுத்து பூரண சந்திரோதயம், இது மூவாயிரம் ரூபா வருங்க. தங்க தங்கம் கலந்தது இது. தங்கத்தின் நீரில் வந்து என்ன ஒன்று அரைப்பாங்க. ஈழை ஆஸ்துமா, யாரெல்லாம் ஆஸ்துமா வீசிங் வருது, எனக்கு வந்து பிராணவாயு இல்லை, அடைச்சிக்குது நெஞ்சுன்னா அப்போ யாருக்கெல்லாம் பாக்கியம் இல்லை, இது யூஸ் ஆகும். ஈழை ஆஸ்துமா, மலச்சிக்கல், எலிக்கடி, பித்தம், கபம், கழிசல் நோய், காமாலை, கடுப்பு நோய், குன்மம், சுரம், மேகசுல, கெட்ட சதை வளர்ந்த காம வளர்ச்சி வர்தினி. சரியா? நூறு இரநூறு மில்லியம் தேன் கலந்து கற்பூராதி சூரணத்தோடு சாப்பிட்லாம். தேன் கலந்து தனியாக சாப்பிட்டுக்கலாம். வெற்றிலை சாற்றுடன் சாப்பிடலாம். சரிங்களா? ரெண்டு பேர். படிகலிங்க செந்தூரம் தீரும் நோய்கள் பேதி, குருதி கலை, குருதியில் இருக்கிற பிரச்சனை, சுரத்துடன் கூடிய மோஷன் போகிறது, சீத பேதி, காலரா. படிகலிங்க செந்தூரமா யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பயங்கரமாக காலரா பீத வேத பேத படிகலிங்க செந்தூரம் என்ன பண்ணலாம்? அரை அல்லது ஒரு கிராம் தினமும் இரண்டு வேளை கொடுத்தாலே உடனே வெண்ணெய் நெய்யுடன் சேர்த்து கொடுக்க உடனே நின்று. செந்தூரம் சாப்பிடும்போது உப்பு குறைக்க புளி, மட்டன், சிக்கன் சாப்பிடாமல் இருக்கணும். கொஞ்சம் ஆயிலையும் கம்மி பண்ணி பத்தியம் தான். சரியா? அப்போ செந்தூரத்தை பிடிங்க. ஓமென்ற மலக்குடலை, லார்ஜ் இன்டெஸ்டின் என்ற பெருங்குடல் ஓம் வடிவத்தில் இருக்கிறது அல்லவா? அந்த மலக்குடலே மலச்சிக்கல் இல்லாமல் யார் வைத்திருக்கிறார்களோ அதுதான் ஒழிக்க வல்லாருக்கு. ஓம் என்ற மலக்குடல் ஒழிக்க வல்லாருக்கு வாதமெல்லாம் ஒளிந்து போகுமா. உடம்பிலே வருகின்ற அத்தனை வாத நோய்களும் எல்லாம், யாருக்கெல்லாம் முட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின், பல வாத பிரச்சனை, கீழ்வாதம், மேல்வாதம், மலச்சிக்கல் இருக்காம கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அப்போ மலச்சிக்கலை ஒழிச்சோம்னா அதுக்கான உணவு முறைகளை சாப்பிட்டா வாத நோய் இல்லைங்கிறாங்க. அப்போ ம வாத நோய் என்றால் பெருங்குடல சிக்கல் இருக்கு, உள்ள கசடு இருக்குன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். வாதம் அதிகமானால் கபமான நெஞ்சு பிடிக்கும். வாதம் அதிகமானால் கை குடைச்சல், கால் குடைச்சல், எரிவு நோய் எல்லாம் வரும். வாதம் அதிகமானால் தலைநோய் வரும். வாதம் அதிகமானால் கபம் கட்டி ஆஸ்துமா வரும். அப்போ இந்த கபத்தை பிடிக்குதுன்னா மலச்சிக்கல் போட்டும் கபம் ஓடிடும். கபத்தை செந்தூர சாப்பிடுங்க, கபம் ஓடிடும். பித்தம், கடுமையான பித்தம் இருக்கிறதா வாந்தி எடுக்கணும். உப்பு போட்டு வாந்தி, எலுமிச்சம்பழம் போட்டு உள்ள நாக்கை விட்டு வாந்தி எடுத்தா பித்தம் போயிடும், உடனே பித்தம் போயிடும். சரிங்களா? பித்தம் சரீர பித்தத்துக்கு இஞ்சி போதும். இஞ்சி இளமை கொடுக்கும். இஞ்சி பத்து நாள் சாப்பிடுங்க, பித்தம் போயிடும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம உடம்பை பல வழிகளில் ரெடி பண்ண பார்க்கணும். தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், உயிர்நாடி பயிற்சி எடுக்கணும். அதான் ரூலு. சங்கல்பம் பண்ணணும், எல்லா வகை சங்கல்பம் பண்ணணும். எல்லா உயிர்நாடியிலும் நடந்து முடிஞ்சால் சங்கல்பம் பண்ணணும். எவ்வளோக்குள்ள நாடி சுத்தி பண்ணுறோமோ, பிராணனை அதிகப்படுத்துகிறோமோ, பூமியின் வழியாக, கால் அடிப்பாதன் வழியாக, தாய் வர்மத்தின் வழியாக மூலாதாரத்தை நாம் டியூன் பண்ணலாம். ஆகாயத்தின் வழியாக ஆகாய சக்தி நம்ம எடுக்கலாம். அப்போ பஞ்சபூதத்தின் விகிதாசாரம்ங்கிறது சித்தர் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, பஞ்சபூதத்தின் சக்தி காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு ஜாமம் சொல்றாங்கல்ல, அஞ்சு அஞ்சு ஜாமமா பிரியுது. அஞ்சு ஜாமம், அஞ்சு ஜாமம் என்ன பண்ணுது? வல்லூர், ஆந்த, காகம், கோழி, மயில், அஞ்சு ஜாமமா பிரியுது. அதுதான் பட்சி. அப்ப அந்த அஞ்சு ஜாமத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றான்? சூரிய உதயத்திலே பூமி உதயமாகிறது.
வெளி உலகத்திலே பூமியின் தத்துவம் உதயமாகிறது. அப்புறம் முலாதார சக்தி, கரெக்டா? லம்பீஜ மந்திரம். அதுக்கப்புறமா என்ன ஆகுது? அடுத்த ஜாமத்துக்கு வரும்போது நீரின் தத்துவம் உதயமாகிறது. மற்ற மத்தியானத்தில் வெயிலின் தத்துவம் பித்தம் அதிகமாகிறது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சாயந்தரமான வாதம் அதிகம், வாய்வாகி ஆகாயம் ஆகுது. அதனால தான் காற்று காலையை சாப்பிட்டு பாருங்க கேஸ் பிடிக்கும் சாயந்தரம். எகைன் என்ன ஆகுது? முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு எகைன் என்ன ஆகுது? எகைன் வந்து பூமி உதயமாகுது ஆறு மணிக்கு மேலே. அப்படியே மேலே போயிட்டு காலையில் விடிய காலையில் ஆகாயத்தில் வந்து நிற்கும். இதுதான் ரூல். இது பொதுவாக இருக்கிற ரூல் சித்தர்கள் சொன்னது. இதுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணுறோம், பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பார்க்க போகிறோம். நீ வரும் அடுத்து. இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நன்றி.